சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் தளக்காவூர் நிர்மல ராவணர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளமேடு காட்டுமணிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எட்டெல்லாம் வண்டம் முப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமெல்லாம் ஆட்டம் ஈடு விளைந்து ஏந்து
வரம்பில்லா ஆட்டமே வரமிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
தயவு செய்து மாட்டை அடிச்சு விளையாடாதீங்க. தயவு செய்து மாட்டை அடிச்சு விளையாடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக அகரம் ஐயனார் கோவில் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சாலூர் பொன்னழகி அவர்கள் வீரர்கள் வாடிவாசல்
பாலன் எங்க வர?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற
குவைத் மன்னர்
அம்மம்பட்டி கோபால் கோனார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என வசனம் எழுதி கொடுத்த பாகை வாக்கோட்டை நாடு கூவை மாநகர் அருமைக்குரிய அன்பு மாமா ஜெமினி ரத்தினம் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார். பார்த்துட்டு ஆளை கொஞ்சம் உள்ள வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சீட்டி அடி ஜெமினி ரத்னா, சீட்டி அடியுங்க.
சீட்டி கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உக்குள் எஸ்டிஆர் பர்னிச்சர் சார்பாக கட்டு, நல்லேந்தல் விசி சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுக்கான பிறவிற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் நாங்கள் பேசக்கூடிய அனைத்து வசனங்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தர், இளைஞருடைய எழுச்சி நாயகன், கனவு கண்ணியனுடைய கதாநாயகன் திருப்புவனம் புதூர் தமிழ்ச்சங்கு சார்பாக, மதுரை துளசி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய மாமா வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்காக தன்னுடைய காலில் ஒத்த விரலை இழந்த ஒத்த மாமா திரு மாரிமுத்து மாமா சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை மேலமங்கலம் சங்கிலி ஆகமே அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் டோர்னட் பாய்ஸினுடைய மாநில தலைவர் சிவகங்கை நகர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் டோர்னட் மயில் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பல காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அன்பு சகோதரர் ராபின் சார்பாக ஒரு தங்க நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் பேசக்கூடிய அனைத்து வசதிகள் எழுதி கொண்டிருக்கின்றார் வாழும் கவிஞர் பாகை வால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கம் நெருப்புவப்பட்டி ஜெமினி ரத்தினம் அவர்களை வருக, கூமாச்சிப்பட்டி ஜெமினி ரத்தினம் அவர்களை வருக வருக என அன்போடு மேலைக்கு அழைக்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எங்களுடைய அன்பு சகோதரன் பல்வேறு மாவட்டங்களிலே பல்வேறு சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று வடமாடு புகழ் என்ற பெயரை நிலைநாட்டிய சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் அரவிந்த் இனியவன் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரிஜினல் நாட்டு மாட்டு பசுக்கன்று இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
நாட்டினுடைய உரிமையாளர் உள்ளே மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதற்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை இதே பாகை வால்கோட்டை நாட்டில் வளர்ந்த காளை என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலமங்கலம் சிட்டி பாபு சின்னையா சுமித்ரா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடு போட்டி கோலாறு சொல்லப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலமங்கலம் வி ஓ அரவிந்த் சார்பாக அவருடைய தவ புதல்வர் இனியவன் சார்பாக பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும் என்பது மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்பட்டு வருகின்றார்.
சீட்டி அடியுங்க, வெல்வதியா?
கை நட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மேலமங்கலம் மேலமங்கலம் சிட்டி பாபு சின்னையா சிட்டி பாபு நினைவாக சுமித்ரா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
சீட்டியடி சோதத்திலே வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. கொப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
அப்ப இதற்கு அடுத்தபடியாக ஐயா அகரம் ஐயனார் கோவில் காலை சானூர் பொன்னழகியம்மன் குல. அதற்கு அடுத்தபடியாக திருப்போணம்புதூர் தமிழ்ச்சங்க அவரது காலை தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு. எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்றார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாவட்ட நிர்வாகி அருமைக்குரிய அன்பு சகோதரர், பல காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர், குதிரையினுடைய சவாரி செய்யும் அன்பு சகோதரர் திருப்புவனம்புதூர் தரணி தரணிதரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாகவும் ஜாக்கி தரணி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என டோனட் பாய் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடி சோதத்திலே வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
பெண்கள்லாம் நல்லா குலவை விடுங்க. ஊரு கதை உலக கதை பேசிக்கிட்டே நிக்காம நல்லா குலவை விடுங்க.
பெண்கள் உலகிட்டால் யாரு சொல்றாரு?
சரி, நீங்கள் கைவிட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட விட்டுங்க, மாட விட்டுங்க.
அகர மையனார் கோவில் காலை.